வைகாசி விசாகம் என்றால் என்ன.? அதன் வரலாறு என்ன.? கோடைக்காலத்தின் நிறைவாகவும் வசந்த காலத்தின் துவக்கமாகவும் வருவது தான் வைகாசி மாதம். கோடைக்காலத்தின் வெப்பம் தணிந்து வசந்த காலம் துவங்குகிறதோ அதேபோல், நம்முடைய வாழ்வில் உள்ள அனைத்து விதமான இன்னல்கள், துன்பங்கள் எதுவாயினும் அனைத்தையும் நீக்கி வாழ்வில் குளுமையை தருவதே வைகாசி விசாகம் ஆகும். வைகாசி மாதத்தில் வரக்கூடிய விசாகம் நட்சத்திரம் அன்று முருகப்பெருமான் அவதரித்ததால் வைகாசி விசாகம் என்று கூறப்படுகிறது. முருகப்பெருமான் வைகாசி மாதத்தில் வரக்கூடிய விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்ததால் அவருக்கு விசாகன் என்று பெயர். விசாகன் – வி என்றால் பறவை என்றும், சாகன் என்றால் பயணம் என்றும் அர்த்தம். அதாவது மயில்மேல் பயணம் செய்பவன் முருகப்பெருமான். மேலும், விசாகன் என்றால் விசாலமான கண்களை உடையவன் என்று மற்றொரு அர்த்தமும் உள்ளது. அதாவது அள்ளிக்கொடுப்பதில் வள்ளல். இதனால் முருகப்பெருமானை விசாகன் என்று அழைப்பார்கள். விசாகம் என்பது வாழ்வில் வசந்தத்தை ஏற்படுத்தக்கூடிய நாள். விசாகம் என்றால் குளிர்ந்த வசந்த காலம் ஆகும். இந்த வைகாசி விசாகம் அன்று எல்லா முருகப்பெருமான் கோவிலிலும் இத்தினத்தை வசந்த உற்சவம் என்று மிகவும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. வசந்த உற்சவம் என்றால் கோடையின் வெப்பம் தணிந்து குளிர்ந்த காலம் தொடங்குவது தான் விசாக காலம். நம் வாழ்க்கையில் ஒரு வசந்தம் வர வேண்டும் என்று எண்ணுபவர்கள் இந்த வசந்த காலம் என்று கூறப்படும் வைகாசி விசாகம் அன்று முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலம் வாழ்க்கையில் உள்ள இன்னல்கள் அனைத்தும் நீங்கி மகிழ்ச்சியான வாழ்வு கிட்டும். வைகாசி விசாகம் வரலாறு. முருகன் பிறந்த நாள் வைகாசி விசாகம். விசாகம் நட்சத்திரம் 6 நட்சத்திரங்கள் ஒன்று கூடியது. இதனால் முருகனும் 6 முகங்களோடு திகழ்பவர் என்பது ஐதீகம். பராசரர் முனிவர் ஒருவர் இருந்தார். அந்த முனிவருக்கு 6 குழந்தைகள். இந்த 6 குழந்தைகளும் எப்போதும் துருதுருவென்று சேட்டை செய்து கொண்டிருக்கக் கூடியவர்கள். ஒருநாள் அந்த 6 குழந்தைகளும் தண்ணீரில் விளையாடிக் கொண்டிருந்தார்கள். அப்போது பராசரர் முனிவர் அங்கு வந்து தண்ணீரை விட்டு மேலே வாருங்கள் என அழைத்தார். ஆனால் அக்குழந்தைகள் யாரும் அவர் பேச்சினை கேட்காமல் தண்ணீரிலேயே விளையாடிக் கொண்டிருந்தார்கள். கோபமடைந்த முனிவர் அக்குழந்தைகளை பார்த்து சாபம் விட்டார். நீங்கள் நான் சொல்வதை கேட்காமல் தண்ணீரிலேயே இருக்கிறீர்கள். அதனால் நீங்கள் மீன்களாகவே மாறிவிடுங்கள் என்று சாபம் விடுத்தார். மீன்களாக மாறிய அக்குழந்தைகள் எங்களுக்கு சாப விமோசனம் என்ன என்று கேட்டனர். அதற்கு முனிவர், அன்னை பார்வதியின் அமுத பாலினை முருகப்பெருமான் அருந்துருகிற போது முருகன் திருவாயிலிருந்து என்றைக்கு ஒரு சொட்டு உங்கள் வாயில் விழுகிறதோ அன்றைக்கு தான் நீங்கள் மனிதர்களாக மாறுவீர்கள் என்று கூறினார். அன்னை பார்வதி தேதி தன் அமுத பாலினை ஒரு பாத்திரத்தில் எடுத்து முருகப்பெருமானுக்கு தந்து கொண்டிருக்கும் போது முருகப்பெருமான் வேண்டுமென்றே ஒரு சொட்டு பாலினை கீழே கொட்டினார். இதனை மீன்களாக இருக்கும் முனிவர்கள் அருந்தி தன் வாழ்வில் வசந்தத்தை பெற்றார்கள். இது நிகழ்ந்தது வைகாசி விசாகம் அன்று. ஆக வைகாசி விசாகம் அன்று நாம் நமக்கு என்ன விதமான இன்னல்கள் இருந்தாலும் முருகப்பெருமானை நினைத்து விரதமிருந்து வழிபட்டால் நம் வாழ்க்கையிலும் வசந்தம் கிட்டும்.